சங்கி என்ற சொல் தற்போது எல்லோரின் வாயிலும் பேசும் பொருள் ஆகிவிட்டது. சங்கி பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசியதை பார்த்தவர்களோ, இதை தான் எங்கள் அண்ணன் சீமான் அன்றே சொன்னார் என தெரிவித்துள்ளனர். சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை என செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார் ரஜினி. சென்னையில் நடந்த லால் சலாம் பட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஐஸ்வர்யாவோ, தன் அப்பா ரஜினிகாந்த் சங்கி இல்லை என்றார். என் அப்பாவை பற்றி அடிக்கடி கேட்கும் வார்த்தை சங்கி. அந்த வார்த்தையை கேட்கும் போது கோபமாக வருகிறது. என் அப்பா ஒன்றும் சங்கி இல்லை. அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் சங்கியாக இருந்தால் என் படத்தில் மொய்தீன் பாயாக நடித்திருக்க மாட்டார் என்றார். ஐஸ்வர்யா பேசியதை கேட்ட ரஜினிகாந்த் கண் கலங்கினார். ரஜினிகாந்த் ஒரு சங்கி, பாஜக ஆதரவாளர் என விமர்சிக்கிறார்கள். தன்னை விட வயதில் சிறியவரான யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தார் ரஜினி. அவர் யோகி என்பதால் வயதை பார்க்காமல் காலில் விழுந்தார் ரஜினி.
டேய், நீ எப்போ நல்லா பேசுவேன், அப்புறம் என்ன நாரப்பையிலே கீரப்பையிலேன்னு திட்டுவேன்.
ஆனால் அவர் சங்கி என்பதால் தான் யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்ததாக பேசினார்கள்.
உன்னை நம்ப முடியாதுடா. நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக தான் இருப்பேன்.
மேலும் அயோத்தியில் நடந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார் ரஜினி.
உன் கூட நிறையெல்லாம் சேர மாட்டேன்டா சாமியோ, என்னை விட்டுடு. உன்னோட நான் பெரிய ஆளாகி காட்டுறேன்டா.
அதற்காகவும் அவரை சங்கி என்றார்கள். இந்நிலையில் சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை. சங்கி என்பது கெட்ட வார்த்தை என ஐஸ்வர்யா சொல்லவில்லை. ஆன்மீகவாதியாக அனைத்து மதங்களையும் விரும்பும் அப்பாவை இப்படி சங்கினு சொல்கிறார்களே என்று தான் அப்படி சொன்னார் என செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார் ரஜினி. சங்கி என்பது இழி சொல் அல்ல. அதற்காக கோபப்படத் தேவையில்லை. தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன் என்றார். இந்நிலையில் சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை என்று ரஜினி தெரிவித்ததை பார்த்தவர்களோ, இதை தானே சீமான் அண்ணனும் சொன்னார். இனியாவது அப்பாவை யாராவது சங்கி என்றால் கோபப்படாதீங்க ஐஸ்வர்யா அக்கா என ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். சங்கியாக இருப்பதால் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சென்றார் ரஜினி என்கிறீர்களே. அதே ரஜினி தான் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மானுடன் சேர்ந்து தர்காவுக்கும் சென்றார். ஒரு சங்கியாக இருந்திருந்தால் அவர் எப்படி தர்காவுக்கு சென்றிருப்பார் என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.